வாழ்க்கைனாலே போராட்டம் தான். அதை எப்படியாவது வெல்லணும்னு நினைக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய அண்ணன், அக்கா, அம்மா இந்த உறவுகளை போய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது வரும். இல்லை அந்த உறவுகள் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ மேலும் என்னன்னாக்கா நிறைய புதிய வாகன சேர்க்கைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. நிறைய பேருக்கு இந்த காலத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த மருத்துவ சிகிச்சையின் வழியாக உங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதி முழுமையாக குணம்படறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அட்லீஸ்ட் கட்டுப்படவாது செய்யும். மேலும் இந்த காலத்தில் நண்பர்கள் வெளியே போய் சாப்பிடும் போது கொஞ்சம் கவனமாக சாப்பிடணும். ஏன்னா ஃபுட் பாய்சன் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது நீங்கள் எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கனாலும் சரி, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தாலும் செவன் ஸ்டார் ஹோட்டலில் பார்த்து சாப்பிட்டீங்கனாலும் சரி, இல்லை கையேந்தி பவனில் சாப்பிட்டீங்கனாலும் சரி, உங்களுக்கு அந்த உணவு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஸோ அதனால் என்னென்னாக்கா ஆசைப்பட்ட உணவை அளவாக சாப்பிட்டுக்குங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது இருக்குது இந்த காலகட்டத்தில். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாட்டரி யோகம் அந்த மாதிரியான விஷயங்கள் என்பது இருக்குது. மேலும் என்னென்னாக்கா அரசாங்க சார்ந்த விஷயத்தில் இந்த டேக்ஸ் கட்டணும்னா கண்டிப்பாக கட்டிடணும். டேக்ஸ் அந்த வருமானம் சார்ந்த விஷயம். ஸோ அது மாதிரியான ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக கட்டிடணும். மேலும் என்னக்கா ஏதாவது ஒரு சிறிய ஒரு என்ன சொல்லுது பிரச்சனைகள் மூலயமா வருமானம் என்பது. இல்லை அரசியல் இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அரசியல்வாதிங்கிட்ட இருந்து ஒரு பெரிய தன வரவு என்பது இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்னென்னா நீங்கள் ஒரு சிவன் கோயில் போகும்போது ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை தாண்டி நல்ல சிவபெருமானை நல்லா வணங்குனீங்கன்னாவே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அதனால் வண்டியில் வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் ஹெல்மெட்லாம் பக்காவாக போட்டுட்டு போகணும். ஸோ இப்படிலாம் இருந்தீங்கன்னா இந்த மாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாசி மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.